முதல் முதல்ல சிவானந்த காலனிலே கட்டின ஒரு பேனருக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி கோர்ட்டுக்கு போக வச்சு சர்ச்சை இழுத்து மூடணும்னு நினைச்சு நூற்றுக்கணக்கான வாலிபர்களை ஏவி விட்டு பிரச்சனை பண்ணி எத்தனையோ சூழ்நிலைக்கு போனவங்க இன்னைக்கு உயிரோடு கூட கூட இல்லை. இந்த சர்ச்சை முடிச்சிருவோம் மூடிடுவோம்னு சொன்னவங்க அவங்க வாழ்க்கை தான் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு இல்லை. ஆனா கர்த்தர் இன்று வரைக்கும் நம்மளை அழிக்கவே இல்லை. இல்லை, கர்த்தர் அழிக்கவே இல்லை. இல்லை, கர்த்தர் உங்களுக்காக வைராக்கியம் பாராட்டுகிற கர்த்தர், உடைய பிள்ளைகளுக்காக வைராக்கியம் பாராட்டுகிற கர்த்தர், அவருடைய ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தர் வைராக்கியம் பாராட்டாமல் இருக்க மாட்டார். அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்கிறது நம்முடைய ஜெபம் அல்ல. அவங்களுக்கு கொடுத்திருக்கிற தண்டனையில நம்ம சந்தோஷப்பட போறதில்லை. ஆனா நான் நம்புறேன், மிஞ்சும் கோபத்தை அடக்குகிற கர்த்தர் பழி வாங்குதலை யாருடைய கையிலையும் கர்த்தர் கொடுக்காம அவர் யார் கையில வச்சிருக்கிறாருன்னா அது என்னுடையது. இங்க உலாவுகிற ஆவியானவர், இங்க உலாவுகிற இயேசு இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து நின்னு என்ன சொல்றாருன்னா, மகனே மகளே, பழி வாங்குதல் எனக்குரியது, பழி வாங்குதல் எனக்குரியது, வழக்காடுதல் எனக்குரியது. இதை நன்றாய் அறிந்து கொண்டவன் தான் ஈசாக்கு. ஏசேக்குல அவனோடு வாக்குவாதம் பண்ணினாங்க. சித்னாவில அவனுடையதை அவர்களுடையது என்று பிடுங்கி கொண்டார்கள். அவனுடைய உழைப்பு, அப்பாவுடைய உழைப்பு எல்லாத்தையுமே பிடுங்கி கொண்டாங்க. ஆனா ஈசாக்கு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சான், இவர்களோட வழக்காடுவதோ பழி வாங்குறதோ ஏன் வேலை இல்லை. சித்னாவையும் விட்டுட்டு ரகபோத்துக்கு போனா வேதம் சொல்லுது, கர்த்தர் அவனுக்கு அங்கே இடம் உண்டாக்கினார். ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் அவனுக்கு 100 மடங்கு பலனை கர்த்தர் தந்தார். யோசேப்பு பெரிய அதிகாரியாய் உயர்த்தி மேடையின் மேல் உட்காரும் போது தன் சகோதரர்கள் எல்லாம் வந்து முன்னாடி நிற்கும் போது அவர்களே இவன் பழி வாங்கிடுவான்னு நினைக்கும் போது யோசேப்பு ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுத்தான். பழி வாங்குறது எனக்குரியது அல்லப்பா, அது கர்த்தருக்குரியது. நான் உங்களை ஒன்னும் பண்ண மாட்டேன், ஒன்னும் செய்ய மாட்டேன்னு ஒரு முடிவெடுத்தான். வேதம் சொல்லுகிறது, அந்நிய நாட்டிலே அவ்வளவு பெரிய அதிகாரியாய் உயர்த்தப்பட்ட யோசேப்பை உயர்த்தின கர்த்தர் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களிடத்திலே ஆணித்தரமா சொல்லுகிறார். கர்த்தர் தீவிரமாய் சொல்லுகிறார், உன்னுடைய விட்டு கொடுத்தல்ல பெரிய உயர்வு இருக்கு மகனே, உன்னுடைய விட்டு கொடுத்தல்ல ஒரு மகிமை இருக்கு மகளே, உன்னுடைய விட்டு கொடுத்தல்ல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நான் வச்சிருக்கிறேன், ஒரு பெரிய உயர்வை வச்சிருக்கிறேன். நீ தாழ்ந்து போக போக, நீ விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க, நீ அமைதியா இருக்க இருக்க கர்த்தர் உங்களுக்கு செய்யும் யுத்தத்தை நீங்கள் காண்பீர்கள். அவர் உங்களுக்காக வழக்காடுவார். கர்த்தர் என் வழக்காடிகளோடே வழக்காடி கண்டிப்பாக எனக்கு ஒரு நியாயத்தை தருவார்.
கர்த்தர் நியாயத்தை தருவார். இந்த யுத்தம் என்னுடையது அல்ல. இஸ்ரவேல் ஜனத்தாரே, இந்த யுத்தம் என்னுடையது அல்ல. இந்த யுத்தத்தை நடத்துகிறவர் கர்த்தர். நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை நீங்கள் காண்பீர்கள். இன்று காண்கிற எகிப்தியரை இனி, ஹல்லேலூயா, கரங்களை தட்டி இன்றைக்கு ஆராதனையிலே கர்த்தர் பேசின வாக்குத்தத்தம் அதுதான். நீங்க கரங்களை தட்ட தட்ட அந்த எகிப்தியர்கள், ஓ ஹல்லேலூயா, அந்த விரோதமான சக்திகள் அது முழுவதும் ஒன்றுமில்லாமல் முழுவதுமாய் நிர்மூலமாக்கப்பட்டு எனக்காக வழக்காடுகிறவர், எனக்காக யுத்தம் பண்ணுகிற கர்த்தர். ஆமென்.